அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற madraskaaran படத்தோட விமர்சனம். madraskaaran madraskaaran அப்படின்ற பேரை பார்த்தோம்னா அதில் kalaiyarasan இருக்கிறாருன்னொன்னே மெட்ராஸ் அந்த படத்தில் நடித்தவராச்ச kalaiyarasan இப்போ மெட்ராஸ்காரன்லேயும் நடிச்சிருக்கிறாரு. மெட்ராஸ்காரனா இவர் தான் இருப்பார் அப்படின்னு நினச்சிட்டு போய் உக்காந்தோம்னா ஒரு மலையாளத்துக்காரனை madraskaaran ஆக்கியிருக்கிறாங்க. அவங்க என்னடா இப்படி சொல்கிறேன்னு பார்க்காதீங்க, என்னமோ அந்த படத்துக்கு விருது கிடைக்கிற மாதிரி ஒரு கமர்ஷியல் படம் இது. விருதுக்கு போனால் டப்பிங் ஓன் வாய்ஸில் கொடுத்தாதான் விருது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த மலையாளத்து தம்பி shane nigam அவரை வந்து உண்மையாக அவரும் நல்ல நடிகர் தான். அவர் நடித்து நம்ம வந்து முன்னாடி RDXன்னு ஒரு படம் மலையாளத்தில் பார்த்தோம். மலையாளத்துலேருந்து தமிழ் கூட படுத்துனாங்கன்னு நினைக்கிறேன். அந்த படம் படுத்தலை நம்மளை, அப்படி அருமையாக இருந்தது. shane nigam நடித்து அவர் நடிச்சிருக்கிறாரு. அவர் வந்து ஓன் வாய்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இந்த படத்தில் வந்து மெட்ராஸ்காரனை நமக்கு கொஞ்சம் மலையாளத்துக்காரனாக தெரிய வச்சார். சரி இதுதான் பரவாயில்ல அப்படின்னு பார்த்தோம்னா அடுத்து அவர் புதுக்கோட்டைக்காரன். அவர் அவங்க அப்பாவுக்கு அங்கே புதுக்கோட்டையில் நல்ல பேர் இல்லை. அதனால் மெட்ராஸ் வந்து படித்து பெரிய ஆளாகி பெருசாக சம்பாரித்து வேலை பார்த்து நான் கல்யாணம் பண்ணால் எங்கள் ஊரே திரும்பி பார்க்குற மாதிரி கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி மெட்ராஸ் பொண்ணு ஒன்றை லவ் பண்ணி அவளை வந்து ஊரில் வச்சு கல்யாணம் பண்ணணுன்னு அழைச்சிட்டு போகிறாரு. ஊரில் வச்சு அழைச்சிட்டு போகிறாரு. அவங்க அப்பா, அவங்க சகோதரி, இவங்க 3 பேர் தான் போகிறாங்க மெட்ராஸ்லேருந்து. இவர் போகிறாரு. இவர் வந்து ஊரில் பார்த்தீங்கன்னா தட்டப்புட்டலாக கல்யாண ஏற்பாடுகள், பொண்ணு வீட்டிலேருந்து 3 பேர் தானே, என்னடா இது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வீட்டில் அவ்வளோ சொந்த பந்தம், கல்யாண கலாட்டாக்கள், ஐயோ அதிரி புதிரியாக இருக்குது, போதுண்டா சாமிங்கிற ரேஞ்சில் இவர் ஒரு காரை எடுத்துகிட்டு கல்யாண மாப்பிள்ளை வெளியில் அங்கங்கே போகக்கூடாதுன்னு ஊரில் பெரியவங்க சொல்லுவாங்களா, அவங்க அம்மா சொல்கிறாங்க. யார்? நம்ம கீதா கைலாசம், அப்பா பாண்டியராஜன். அவர் தான் அந்த பேரை கெடுத்து வச்சிருக்கிறது. அவர் பேரை தூக்கி நிமித்துறன்னு தான் புள்ள வந்து சென்னையில் சம்பாரித்து ஊருக்கு எடுத்துகிட்டு போய் இங்கே சென்னை பொண்ணையே கூப்பிட்டு போய் அங்கே கல்யாணம் பண்ண போகிறாரு. போன இடத்துல ஒரு கார் ஆக்சிடென்ட்டு, இவர் ஓட்டிகிட்டு போன காரு, அதுவும் தன் காதலியே ஹோட்டலில் தங்க வச்சிருக்கிறாரு. அவளை பார்க்க போகிறாரு. போகிற வழியில் விபத்தில் ஐஸ்வர்யா தத்தா நிறை மாத கர்ப்பிணியா, நம்ம ஊர் பக்கம் புள்ளத்தாச்சிக்காரி என்ன, அந்த அம்மாவை இடிச்சிடுறாரு. அந்த அம்மாவுக்கு சப்போர்ட்டாக ஊரே திரண்டுடுது. அவங்க வீட்டுக்காரன் பெரிய தாதா அந்த ஊரில், சிங்கம் அப்படின்னா ஊரே அலறுது. சிங்கத்தோட மச்சான், அதாவது ஐஸ்வர்யா தத்தாவோட அண்ணன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவன் பெரிய அரசியல்வாதியோட ரைட் ஹேண்டு. ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பையனை துவைய துவையன்னு துவைக்கிறாங்க. ஊர்லேருந்து இவன் இத்தனைக்கும் அடித்தது மட்டும் இல்லாமல் அடி வாங்கிட்டு ஐயோ முதல்ல அந்த பொண்ணு அதுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நான் தான் பொறுப்புன்னு கொண்டு போய் அங்கே இருக்கிற அரசு ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. ஆலங்குடியில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் சேர்க்குறாரு, எல்லாம் பண்ணுறாரு. பார்த்தீங்கன்னா பொண்ணு பொழைச்சிக்குது, வயிற்றுல இருக்க சிசுவுக்கு தான் அப்படின்றாங்க. என்னது பசு பொழைச்சிக்கிச்சு சிசுவுக்கு பிரச்சனையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ட்ராமா. படமே கொஞ்சம் ட்ராமா தனமாக தான் இருக்குது. கல்யாணம் கலாட்டா அதுக்கப்புறம் நடக்கிறதெல்லாம். படத்தில் ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோயின் niharika konidela, இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம டெபுட்டி சிஎம் பவன் கல்யாணுக்கு சொந்தக்காரங்கிறாங்க. என்ன அது என்னன்னு தெரியல, இருக்கலாம் ஒரு வேளை தெலுங்கு ஃபேம் தான் அவங்க, பெரிய தெலுங்கு நடிகை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா kalaiyarasan, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஐஸ்வர்யா தத்தா. இப்போது ஊருக்கு போனவர் கல்யாணம் விடிஞ்சா கல்யாணம், விபத்தில் ஒரு பொண்ணை அடித்து அவ வயிற்று புள்ள களைஞ்சு போயிருக்குது. விடுவாங்களா ஊருக்காரங்க? இவர் நான் போலீஸில் நான் தான் பண்ணேன்னு ஒத்துக்கிட்டு இன்றைக்கெல்லாம் சட்டத்தில் வந்து ஒரு கார் ஏற்படுத்திய விபத்துக்கு வந்து இப்படிலாம் உடனே பெயிலில் வந்துடுவாங்க எனக்கு தெரிஞ்சு. என்ன இல்லைன்னா சமரசம் பேசி வச்சு அங்கேயே முடிச்சு வைப்பாங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறாரு, 2 வருஷம் வர்றாரு, வெளியில் வந்தால் இவர் காதலி காணாமல் போயிடுறாங்க, அப்பா இல்லாமல் போயிடுறாரு, மாமா கருணாசும் அம்மா கீதா கைலாசமும் இருக்காங்க. பிள்ளைக்கு சிறையில் இருக்கிற பிள்ளைக்கு எதுவுமே தெரியக்கூடாதுன்னு வச்சு வழி நடத்திட்டு இருக்கிறாங்க. வெளில வந்தவர் தான் தான் அந்த விபத்துக்கு காரணமாக, அந்த புள்ள சாவுக்கு காரணமாக, இல்லை வேற எதுவுமா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறாரு, என்ன பண்ணுறாரு? இப்போது நம்ம ரியல் madraskaaran, அதான் நம்ம மெட்ராஸ் நாயகர் kalaiyarasan, மெட்ராஸ் நாயகர் கார்த்தி, அதில் ஒரு முக்கியமான நண்பர் ரோலில் வருவார் இல்லையா kalaiyarasan, அவரா இல்லை அவருடைய சகோதரர் அந்த புதுமுகமா, யார் என்ன, இல்லை ஐஸ்வர்யா தத்தா அவர் வயிற்றுல இருக்கிற குழந்தை அதுவே ஏதாவது பண்ணிக்கிச்சா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு கதையை வந்து நாலா பக்கமும் திருப்பி கடைசியில் ஒன்று சொல்கிறாங்க. அது நம்ப முடியாத ஹம்பக்கா இருக்கிறது தான் இந்த படத்தோட பெரிய பலம் வேணும். அதாவது madraskaran மலையாளத்துக்காரனாக இருக்கிறது, புதுக்கோட்டைக்காரன் மெட்ராஸ்காரன்னு சொல்லிக்கிறது, இதையெல்லாம் தாண்டி அதுதான் நமக்கு பலவீனமாக தெரியுது. மற்றபடி இந்த படத்தை வந்து இந்த படத்தோட ஒளிப்பதிவு kalaiyarasan, ஐஸ்வர்யா தத்தா, niharika konidela இவங்களோட நடிப்புக்காக இவங்களோட லுக்குக்காக பார்க்கலாம், ரசிக்கலாம். அதே நேரம் ஷான் நிகாமும் நடிப்பு நல்லாவே நடிச்சிருக்கிறார். கொஞ்சம் ஓவராக தெரிஞ்சால் கூட நடிப்பு நல்லா இருக்குது. ஆனால் அவர் பேசுகிற மொழி தான் மலையாளத்துக்காரனாக தெரியுது. madraskaran மலையாளத்துக்காரனாக அவரே காரணம். இந்த படத்தை வந்து வாலி மோகன்தாஸ் அவர் தான் வந்து ரங்கோலி படத்தோட இயக்குனர் இயக்கியிருக்கிறாரு. ரங்கோலி படத்துலேயே நீங்கள் வண்ண வண்ண கோலம் விட்டீங்க, ஆனால் இந்த படத்தில் வந்து இப்படி கோட்டை விட்டீங்களே அப்படின்னு சொல்ல தோணுனாலும் இன்டர்வல் வரைக்கும் படம் கிரிப்பாக இருக்குங்க. ஓரளவு மலையாளத்துக்காரனாகவே தெரிஞ்சாலும் madraskaaran இன்டர்வலுக்கு அப்புறம் சுற்றி சுற்றி அங்கே சுற்றி இங்கே சுற்றி போகிற வாரவெல்லாம் சந்தேகப்பட வச்சு கட்சியில் ஒன்றுமே இல்லாத மாட்டிருக்கு, இவ்வளோ ஊதி பெருசாக்கிட்டீங்களாப்பா, ஒருத்தனை 2 வருஷம் ஜெயிலில் பிடிச்சி போட்டிங்களாப்பாங்கிற லெவலில் முடியுது. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. niharika konidela, அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா தத்தா. ஐஸ்வர்யா தத்தா கிளாமர் இல்லாமல் இந்த படத்தில் வந்து ஒரு ஹோம்லி லுக்கில் அருமையாக நடிச்சிருக்கிறாங்க. பிள்ளைய இழந்த சோகம் வேறு அவங்களுக்கு, யார் காரணங்கிறத அவங்க சொல்ல முடியாமல் தவிக்கிற தவிப்பு, எல்லாத்துக்கும் கிளைமாக்ஸில் விடை சொல்கிற இடம். அதே மாதிரி இந்த படத்தில் நர்ஸாக வர்ற பெண்மணி பானு, அவங்க வந்து பார்த்திங்கன்னா வெப்பம் குளிர் மழை இந்த படத்துலையும் ஜே பேபியில் வந்து அட்டகத்தி தினேஷுக்கு ஜோடியாக வருவாங்க. அருமையாக ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களா தான் அந்த படத்தில் வந்து அந்த ட்விஸ்ட்டுக்கு வந்து ஹீரோவுக்கு என்ன அப்படிங்கிறது தெரிய வர்றது உண்மையாக பிரமாதமாக பண்ணியிருக்கிறாங்க. உண்மையாக madraskaaran சில இடங்களில் மட்ராஸ்காரனாக தெரிஞ்சிருக்கிறாரு, ஆனால் அதை இவருடைய மலையாளத்துக்காரன் வாய்ஸு கொஞ்சம் நமக்கு வந்து இது பண்ணுது. ஆனாலும் எந்த இடத்துலையும் ஹீரோ புதுக்கோட்டைக்காரனாகவே இல்லையே, செட்டிநாட்டு வீடெல்லாம் பெருசாக காமிச்சிருக்கிறாங்க. ஆனால் படத்தில் வந்து படம் மட்ராஸ்காரங்கிற பேருக்கு ஏற்றபடி இல்லை, மலையாளத்துக்காரனாகவும் இல்லை தெரியுது. இந்த படத்தை பி ஜெகதீஷ் SR productions பேனரில் தயாரிச்சிருக்கிறாரு. அவருக்கு இந்த படமாவது வெற்றி ஆகும்னு ப்ரீமியர் ஷோ ப்ரீவியூ ஷோ பார்த்தவங்களாம் சொல்லியிருப்பாங்க போல் இருக்குது. அந்த நம்பிக்கையை நாமளும் குலைக்க விரும்பலை. மட்ராஸ்காரனை மட்ராஸ்காரங்க மட்டும் இல்லை, மட்ராஸ்காரன்னா தமிழ்நாட்டுக்காரன் மொத்த பேரும் ஒரு முறை பார்த்தா கூட ஜெகதீஷ் ப்ரொடியூசரோட சந்தோஷம் அது திருப்தியாக இருக்கும். அந்த விதத்தில் முடிஞ்சால் ஒரு முறை இந்த பொங்கல் ட்ரீட்டாக இந்த படத்தை பாருங்கள். இன்ட்ரோல் வரைக்கும் பார்த்துருங்க. இன்ட்ரோலுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் அசந்து தூங்க முடிஞ்சால் கூட தூங்கிக்கோங்க, கிளைமாக்ஸில் முழிச்சிக்கோங்க. madraskaaran சில இடங்களில் வியக்க வைக்கிறான், சில இடங்களில் மலையாளத்துக்காரனாக நமக்கு தோன்றான். எந்த இடத்துலையும் புதுக்கோட்டைக்காரனாக அந்த புள்ள இல்லவே இல்லையேப்பா அப்படின்னு சொல்ல தோணுது. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.